Hello friends, welcome back to my channel NK's family vlog. இன்றைக்கி வந்து ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து என் குழந்தைங்களோட சூப்பர் டூப்பர் ஹிட் அப்படின்னு கூட சொல்லலாம். நாங்கள் குழந்தைங்க இருக்கும்போது கூட நாங்கள் ஸ்கூல் விட்டு வரும்போது எங்கள் அம்மா எங்களுக்கு அடிக்கடி இது பண்ணி தருவாங்க. ஸோ அந்த ஞாபகம்லாம் எனக்கு அடிக்கடி வரும் இந்த ஸ்நாக் பண்ணும்போது. இது வந்து குட்டி பேபிஸ் இருக்காங்கல்ல, இப்போ வீனிங் ஸ்டார்ட் பண்ணும்போது இரு இருப்பாங்கள்ல, அப்போ வந்து ஒரு எயிட் மந்த்து நைன் மந்த்லேருந்தே இது கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அது நானும் என் பேபிஸ்க்கு இது கொடுத்தேன். ஸோ அந்த ஸ்நாக் ரெசிபி தான் இன்றைக்கி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது எங்கள் ஊர் பக்கம்லாம் இது வந்து பொர்ளிங்கா உருண்டை அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இது வந்து நார்மல் சாப்பாடு செய்கிறோம்ல, அந்த புழுங்கல் அரிசியில் தான் செய்ய போகிறோம். நான் வந்து குட்டி டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். நான் எப்போவுமே அந்த அரிசியை உடனே கழுவிட்டு தான் வறுப்பனே. கழுவாமவும் வறுக்கலாம், அது வந்து நம்ம இஷ்டம்தான். நான் வந்து அரிசியை கழுவிட்டு தண்ணி ஃபுல்லாக ட்ரைன் பண்ணிவிட்டு வாணலில் போட்டுட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன், ரொம்ப பிளாக் ஆகக்கூடாது, அப்புறம் ஒரு மாதிரி கருகின ஸ்மெல் ஒரு நல்லாவே இருக்காது. ஒரு கோல்டன் ப்ரௌன் வந்த பிறகு அது கம்ப்ளீட்டாக ஆற வச்சுருங்க. ஆற வச்ச பிறகு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு மூணு ஏலக்காய் போட்டுக்கோங்க. ஏலக்காய் கூடவே நம்ம வறுத்த அரிசியையும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து இது பேபிஸ்க்கு கொடுக்கறதுனால நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிருக்கேன். ஏன்னா அவங்களால இந்த கொர கொரன்றதுனா அவங்களுக்கு சாப்பிட முடியாது. ஸோ அதனால தான் ஃபை இது வந்து ஒரு ஃபைன் பவுடருக்கும் ஒரு ஸ்டேஜ்க்கு முன்னாடி கொஞ்சம் கரகரன்றதாலும் ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குமோ அந்த பக்குவத்தில் நீங்கள் இதை அரைச்சிக்கலாம். இது சைடில் நான் வந்து ஒரு கப் வெல்லம் எடுத்திருக்கேன், ஒரு கப் அரிசி எடுத்திருக்கேன். ஸோ ஒன்றே கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இதுக்கு வெல்லம் தான் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இது சர்க்கரைலாம் செய்வாங்களான்னு எனக்கு தெரியல. இதுக்கு வெல்லம் தான் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக வெல்லத்தில் தான் ட்ரை பண்ணணும். வெல்லத்தில் வந்து கல் மண்ணெலாம் இருக்கும்ல, அதனால் கரைக்கணும் இதை. ஸோ அடுப்பில் தண்ணி ஊற்றிட்டு கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கோங்க. நம்ம அரிசி வறுத்த வாணல் வச்சுட்டு அதில் இந்த வெள்ளை பாகு எடுத்து ஊற்றிட்டு ஊற்றிட்டு ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பவுடர் இருக்குல்ல, அதை இதில் கொட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து இதில் ஒரு மாதிரி கட்டி பிடிக்கும். கட்டி இல்லாமல் இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம்ல, ஸோ அப்போ தான் அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அப்புறம் அப் அதுக்கப்புறம் என்ன பண்ணோன்னா, துருவின தேங்காய் ஒரு உங்களுக்கு எவ்வளோ தேங்காய் நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி செய்யணுமோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. என் பசங்களுக்கு தேங்காய் போட்டால் பிடிக்காது. நான் வீடியோவில் காமிக்கணுன்றதுக்காக கொஞ்சமாக தேங்காய் ஒரு மூணு உருண்டைக்கு அளவு தேவையான அளவு தேங்காய் எடுத்துருக்கு எடுத்து உருண்டை பிடிச்சி காமிச்சிருக்கேன். என் குழந்தைங்க வந்து இதில் தேங்காய் போட்டு சாப்பிட மாட்டாங்க.
அப்படியே அவங்க ஊட்டி விட்டால் சாப்பிட்ருவாங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த டிஷ்ஷு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப குயிக்காக பண்ணிடலாம். இந்த வறுத்த அரிசியில் அவ்வளோ குட் ஃபேக்ட் இருக்குது, நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது இதில். ஸோ குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம் இதை கண்டிப்பாக. ஸ்கூல் விட்டு வரும்போது குழந்தைங்க ரொம்ப டயர்டாக வருவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம இப்போ கடையில் விற்கிற பேக்கெட் ஐட்டம்ஸ்லாம் கொடுக்காம ஸோ இந்த மாதிரி ஸ்நாக் பண்ணி கொடுத்தா அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. பாய்.